எவ்வளோ பெரிய தீர்க்க முடியாத நோய்கள்னாலும் நம்ம வந்து சரி பண்ணி கொடுத்துட்றோம். தூக்கத்துக்கும் நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் எவ்வளவு அது தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா ரத்த அழுத்தம் கூடிடும். நமக்கே தெரியாது ஏன் பிளட் ப்ரெஷர் வந்தது அப்படின்னு. அதுக்கடுத்து உயிராற்றல் ஃபுல்லாக குறைஞ்சி வேறு நோய்களும் வர ஆரம்பிச்சிடும். உயிராற்றல் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு உறுப்புமே வந்து வீக்கன் ஆயிடும். ஆனால் மனிதன் உ- உயிர் வாழறது வந்து வைட்டல் ஃபோர்ஸ். வைட்டல் ஃபோர்ஸில் தான் வந்து நோய்களும் குணமாகும், ஆரோக்கியமாக வாழ முடியும். பிளட் செக்கப் எல்லாம் ஆஞ்சியோகிராம் எல்லாமே பார்ப்போம், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் ஆள் மட்டும் ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. நேச்சுரல் தெரபிஸ் தான் இலை குளியல், ஒரு வாழை இலை வச்சு இலை குளியல் பண்ணி விட்றோம். இடுப்பு குளியல் பண்ணிட்டீங்கன்னா அந்த முதுகெலும்பு வலி, உடம்புல வந்து எந்த விதமான நோயும் வராது. இடுப்பு குளியலில் ஸ்பைனல் கார்டில் வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் தேஞ்சிடுறது. ரொம்ப நாளாக கிரானிக்காக இருப்பாங்க, இடுப்பு கீழே வந்து அதிகம் மரத்து போகிறது. இதை உட்காந்துட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல உள்ள கழிவுகள் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி மூலமாக வெளியே வந்துடும். இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாமலே வந்து இருக்கிற நோய் குணமாயிடும். இந்த மண் குளியல் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள கழிவுகளை வந்து வெளியே நீக்கிறோம். எந்த விதமான மருந்து மாத்திரை இல்லாமல், ஆப்ரேஷன் இல்லாமல் நல்ல முறையில் வாழ முடியும். அது வந்து இயற்கை தந்திருக்குது. அதை வந்து நம்ம புரிந்து
அந்த ஹோல் டே தூங்குறதுனால, நைட் ஃபுல்லாக தூங்குறதுனால மறுநாள் ஆஃபீஸில் எனக்கு ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது. என்னால் ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண முடியுது.
யோகா பயிற்சி எடுத்ததுனால கால் வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ நைட்டில் நல்லா தூங்குறேன். Thanks Perumal மாஸ்டருக்கு.
அண்டு ஸ்லீப்பிங் மெயினாக என்னோடய ஆஃபீஸ் ஒர்க் ப்ரெஷரில் ஸ்லீப்பிங் வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து நைட்டு நல்லா தூங்குறேன். கண்ணு சொக்கி தூங்குறதுன்னு சார் சொல்லுவார். ஸோ கண்ணு சொக்கி தூங்குறேன். ஸோ நல்லா இருக்குது. So thanks to Sankara Yoga, Perumal சாருக்கு ரொம்ப நன்றி.
கொடுத்த ஃபுட்டு வந்து ஆரம்பத்தில் ஒரு ஒன் வீக் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா see drastic changes in my body. Not only acidity, pressure, entire body has been changed day by day day by day. பார்த்தீங்கன்னா என்னோடய ஏஜ் குறைஞ்சி இப்போ போன்ஸு, மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்த்தனிங் ஆகி நல்லா இருந்தது.
வணக்கம் மக்களே, welcome to Chennai super vlogs. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்குறதுக்காக வந்திருக்கோங்க. இந்த இடத்துல ஏற்கனவே நம்ம பல வீடியோ வந்து போட்டிருக்கோம். எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்துகிட்டு இருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் சங்கரா யோகா தாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகா பயிற்சி முறைகள்லாம் சென்னையில் எங்கே போய் நீங்கள் வந்து பண்ணுறது, எங்கே சொல்லிக் கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து தேடிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம சென்னையில் இருக்க இயந்திர வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் வேணும், ஒரு வந்து ஒரு இயற்கை முறையில் ஒரு மருத்துவம் வந்து நம்மளுக்கு வேணும், இல்லை வந்து மருத்துவமனைக்கே நம்ம போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் வரலாம்.
வணக்கம். சங்கர யோகா தாம்பரத்தில் பயிற்சி சாலை நடத்தி வர்றோம். இது இல்லாமல் பழைய பெருங்குளத்தூர், புது பெருங்குளத்தூர், கிழக்கு தாம்பரம் ஆகிய நான்கு இடங்களில் வந்து கிளைகள் வச்சு நடத்தி வர்றோம். இங்கே வந்து கடந்த முப்பது வருடங்களாக இந்த பயிற்சி சாலை நடந்து வருகிறது. ஒரு வருஷத்துக்கு குறைந்தது ஒரு ஐயாயிரம் பேர்லேருந்து பத்தாயிரம் பேர் வந்து பலனடைகிறாங்க. எவ்வளோ பெரிய தீர்க்க முடியாத நோய்கள்னாலும் நம்ம வந்து சரி பண்ணி கொடுத்துட்றோம். தீர்க்க முடிய முடியாத வியாதின்னு உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. இயற்கை உணவு கொடுத்து இயற்கை யோகா, நேச்சுரல் தெரபிஸ் எல்லாம் கொடுக்கும் பொழுது நோய் வந்து நீங்கி எல்லோரும் ஆரோக்கியமாக வாழலாம். ஆனால் இந்த பயிற்சி சாலைகளை மக்கள் பயன்பெற்று வாழ வேண்டும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கறது போது பார்த்திங்கன்னா இன்சோம்னியா, அதாவது தூக்கமின்மை. தூக்கமின்மை மனிதனுக்கு வந்து ஏன் வந்தது, அதனால் எவ்வளவு பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள். காலையில் எழுந்திருக்கிறோம், பகலெல்லாம் நம்ம வந்து வேலை பார்க்குறோம். வேலை பார்த்துட்டு இரவில் வந்து சரியாக தூங்கணும். அப்படி தூங்கலை அப்படின்னா இப்போ வந்து ஹார்ட் அட்டாக், அதே நேரத்தில் வந்து ப்ளட் ப்ரெஷர் அதிகமாக கூடிடுறது, இது மாதிரி நிறைய நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த தூக்கமின்மை யாருக்கு அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடன் அந்த ஒரு எட்டு மணிலேருந்து, அதாவது பத்து மணிலேருந்து ஈவினிங் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரே இடத்துலையே இருந்து உட்காந்தே வேலை செய்கிறோம். உட்காந்தே வேலை செய்யும் பொழுது நம்முடைய மனமும் உடலும் வந்து லயிக்காது. ஏதோ ஒரு நம்ம கொஞ்ச நேரமாவது என்ன செய்யணும், கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும். உட்காந்துக்கிட்டே இல்லாமல் கொஞ்சம் தூரம் போய் அப்படி சேரை விட்டு எழுந்து பக்கத்தில் போயிட்டு வரணும். இல்லைன்னா கொஞ்சம் லஞ்சில் கூட கொஞ்சம் பிரேக் எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அப்படின்னா தான் இரவில் வந்து தூக்கம் வரும். தூக்கம் வந்தால் தான் நம்ம அடுத்த நாள் அடுத்த வேலைகளை செய்ய முடியும். தூக்கம் வர்றதுனால என்ன பிரச்சனைகள்னு சொன்னால் நிறைய சொல்லலாம். தூக்கத்துக்கும் நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் எவ்வளவு அது தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் வந்து இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு அஞ்சு நிமிஷம் படுத்திருப்போம். படுத்த உடனே பிரபஞ்சத்தில் வந்து வைட்டல் ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறது, உயிராற்றல் வந்து உடனே நம்ம உடம்புக்கு வந்துடும். வந்த உடனே பிரிஸ்க் ஆகிடுவோம். அப்போ அஞ்சு நிமிஷம் கொஞ்ச நேரம் கண்ணு மூடி இருந்ததுக்கே வந்து பிரிஸ்காக இருப்போம். அப்போ பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் தூங்காமல், ஒரு எட்டு மணி நேரம் கூட தூங்காமல் இருந்தீங்கன்னா உடல் வந்து எவ்வளோ கெட்டுருமோ, உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்பட்டுரும். ஆகையினால என்ன ஆகும்னா ரத்த அழுத்தம் கூடிடும். நமக்கே தெரியாது ஏன் ப்ளட் ப்ரெஷர் வந்தது அப்படின்ட்டு. அதுக்கடுத்து உயிராற்றல் ஃபுல்லாக குறைஞ்சி வேறு நோய்களும் வர ஆரம்பிச்சிடும். கிட்னி ப்ராப்ளம், புற்றுநோய், இதுக்கெல்லாம் வந்து இரவில் முழிச்சிருக்கிறதுனால வரக்கூடிய நோய்கள். ஏன்னா உயிராற்றல் மொத்தமே கிடைக்காது. நீங்கள் இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கூட வந்து நமக்கு உயிராற்றல் வந்து உள்ள பிரபஞ்சத்திலிருந்து எடுத்துக்கிடாது. உயிராற்றல் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு உறுப்புமே வந்து வீக்கன் ஆயிடும். அதுக்கு தான் நம்ம ஆர்டிஃபிஷியலாக யோகா பண்ண வைக்கிறது, உயிராற்றலை வந்து டைரெக்டாக எடுத்துக்கிடுறது.
நீங்கள் கேட்கலாம், அதாவது உயிராற்றலுக்கும் நம்ம இப்போ நீங்கள் ஒரு மருந்து மாத்திரைலாம் எடுக்கிறோம், அது வந்து கெமிக்கல். ஆனால் மனிதன் உயிர் வாழறது வந்து வைட்டல் ஃபோர்ஸ். வைட்டல் ஃபோர்ஸில் தான் வந்து நோய்களும் குணமாகும், ஆரோக்கியமாக வாழ முடியும். அதனால தான் நீங்கள் வந்து ஒரு கரெக்டாக எவ்வளோ மெடிசன் எல்லாமே பார்ப்பாங்க, பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் வந்து அவங்களுடைய உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்கும், ஆக்டிவாக இருக்க மாட்டோம். பிளட் செக்கப் எல்லாம் ஆஞ்சியோகிராம் எல்லாமே பார்ப்போம், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் ஆள் மட்டும் ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. காரணம் என்ன? உடம்புல வந்து வைட்டல் ஃபோர்ஸ், அதாவது உயிராற்றல் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நேரடியாக இயற்கையாக எடுத்துக்கிட்டது தான் வந்து இந்த யோகா, இயற்கை வைத்தியம், அப்புறம் உணவு முறை, இதை வச்சு நாங்கள் சரி பண்ணுறோம். அப்படி இல்லை அப்படின்னா சரியாக தூங்கலை அப்படின்னா என்ன ஆகும்னா இன்னும் இதை விட மோசமான நோய்கள்லாம் வரும். சடன் கடந்த பத்து வருடங்களில் பார்த்திங்கன்னா அதிகமான அளவு ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக். அது காரணம் தூக்கமின்மை, தூக்கமின்மை, தூக்கமின்மை தான். அதை சரி பண்ணுறது எங்களுடைய பயிற்சி சாலையில் வந்து ஈஸியாக சரி பண்ணி கொடுத்துட்றோம். அதே போல் இந்த பிரச்சனைகள் தங்கி செய்கிறதுக்கும் பழகிறதுக்கு இதுக்கெல்லாம் இங்கே வந்து மூன்று நேரம் உணவு கொடுத்து சரி செய்து அனுப்புகிறோம். தூக்கமின்மை மட்டும் இல்லை, அது அல்லாமல் வந்து இப்போ இங்கே ரெகுலராக வர்றது பார்த்திங்கன்னா முதுகுத்தண்டு வலி, அதே நேரத்தில் வந்து கழுத்து வலி, அல்சர், ஈவன் கேன்சருக்கு கூட நம்மகிட்ட வந்து ஏறக்குறைய ஒரு இருபது பேர் வை இருக்காங்க. அது வந்து இயற்கை வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நோய்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் இங்கே கொடுக்கறது நேச்சுரல் தெரபிஸ் தான். இலை குளியல், ஒரு வாழை இலை வச்சு இலை குளியல் பண்ணி விட்றோம். அது இல்லாமல் இடுப்பு குளியல், இடுப்பு குளியல் பண்ணிட்டிங்கன்னா அந்த முதுகெலும்பு வலி, உடம்புல வந்து எந்த விதமான நோயும் வராது இடுப்பு குளியலில். முதுகுந்தண்டு குளியலும் அதே மாதிரி தான். நீர் சிகிச்சைன்னு பேர், நீரால் சிகிச்சை பண்ணுறது. அதுக்கடுத்து ஸ்டீம் பாத், நீராவி குளியல், அடுத்து சூரிய குளியல். இப்படி இயற்கையான முறையில் வந்து எல்லாத்தையும் சரி செய்து அனுப்புகிறோம். இது இல்லாமல் கொஞ்சம் இடையில தேவைப்பட்டனா கொஞ்சம் உபவாசம், உபவாசம், இயற்கை உணவு, இந்த மாதிரி முறைகளில் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். சாதாரணமாக உங்களுக்கு அந்த உடம்புல இருக்கக்கூடிய இரத்தக்கட்டுகள், முட்டி வலி, இடுப்பு வலி, இந்த ஸ்பைனல் கார்டில் வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் தேஞ்சிடுறது, ரொம்ப நாளாக கிரானிக்காக இருப்பாங்க, இடுப்பு கீழே வந்து அதிகம் மரத்து போகிறது, இதெல்லாம் வந்து இங்கே வந்து பயிற்சி பெற்று நல்லா அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு தம்பி பார்த்திங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து வந்தார். மேலே டவரில் வேலை செஞ்ச தம்பி. அவர் என்னென்னா ஆப்ரேஷன் வந்து அட்மிட் பண்ண போனாங்க. அவர் கேள்விப்பட்டு வந்தார். ஒரு மூணு மாதம் இங்கே வந்து பயிற்சி எடுத்து பக்கத்து அவங்களுடைய சொந்தக்கார வீட்டிலேருந்து வந்து பயிற்சி எடுத்து உடனே சரி பண்ணி இப்போ வேலைக்கு போயிட்டார், வித்தவுட் ஆப்ரேஷன். அதனால் ஆப்ரேஷனுங்கிறது எதுவுமே தேவை கிடையாது. மனிதன் எந்த விதமான மருந்து மாத்திரை இல்லாமல் ஆப்ரேஷன் இல்லாமல் நல்ல முறையில் வாழ முடியும். அது வந்து இயற்கை தந்திருக்குது. அதை வந்து நம்ம புரிந்து வாழ வேண்டும். இந்த மாதிரி சிகிச்சைகள் தான் நம்முடைய சங்கர யோகா பயிற்சி நிலையத்தில். சார் பேர் வந்து அனில். ஏறக்குறைய இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம பெரிய தொழில் பண்ணுறவர் சாரு. ஆனால் ஆங்கில மருத்துவம்னு எந்த மருந்து மாத்திரை எடுக்காமல் நைட்டில் ஃப்ளைட்டில் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வாரத்தில் ஒரு நாலு கண்ட்ரி அஞ்சு கண்ட்ரி டெய்லி போயிட்டு வருவாங்க. ஆனால் வந்து ஒரு இது மாதிரி ஒரு குளியல் போட்டுட்டு வாரத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இந்த மண் குளியல், இந்த யோகா யோகா பண்ணிவிட்டு போயிடுவாங்க. இங்கே ஓஎம்ஆரில் வந்து அவருடைய வீடு இருக்குது. டூரெல்லாம் ஒரு ஏறக்குறைய ஒரு பத்து கம்பெனிக்கு மேலே இன்டர்நேஷ்னல் லெவலில் வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப், தூக்கம் எல்லாமே இங்கே வந்து அதை கொஞ்சம் கற்றுக்கிட்டு நல்லா பண்ணிடுறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, மண்குளியல் நம்ம யோசிக்கிறோம். ஏன்னா நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கெல்லாம் போயிருக்கலாம். இருந்தாலும் நம்ம நேச்சுரலாக தான் சரி பண்ணணும், எந்த விதமான மருந்து மாத்திரையும் போடாமல் தான் வாழணும், இயற்கை உணவு தான் சாப்பிட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சா எவ்வளவோ மருத்துவத்துக்கு செலவழிக்கலாம். இல்லாத பணம் கிடையாது. இருந்தாலும் டெய்லி அங்கே இருக்கிற நாட்களுக்கு வந்து குறைந்த அளவு குறைந்த அளவுன்னு சொல்கிறது தான் என்ன சொல்ல, ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரமாக அது வந்து ஆசன பயிற்சி இது மாதிரி ஏதாவது பாத் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா ரிலாக்ஸ் ஆகிடுறாங்க. எந்த விதமான மருத்துவ மாத்திரை இல்லாமல் கடந்த ஒரு ஏழு வருஷமாக சார் வந்து இந்த இயற்கை குளியல் முறை, யோகா இதில் வந்து பயிற்சி பெறுறாங்க. இந்த மண் குளியல் பார்த்திங்கன்னா உடம்புல உள்ள கழிவுகளை வந்து வெளியே நீக்கிறோம். உடனே போட்ட உடனே அதில் தூக்கம் வந்துடும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு தடவை போட்டிங்கன்னா கரெக்டாக மூணு மணி நேரம் நல்ல தூக்கம் வரும். தூக்கத்திலிருந்து நம்ம தூக்கம் நிலையிலிருந்து விடுபட்டாலே எல்லா நோய்களும் நீங்கிடும். வாழை இலை குளியல். வாழை இலை குளியல் பார்த்திங்கன்னா அந்த உடம்புடைய துருநீரெல்லாம் தோல் மூலமாக வந்து வெளியேற்றிடும். அதான் இந்த வாழை இலையினுடைய முக்கியமான பலன்கள். எல்லா நோய்க்குமே அது வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாட்கள் அவங்களுடைய உடல்நிலையை பொறுத்து மருத்துவருடைய ஆலோசனையுடைய இயற்கை வைத்தியருடைய ஆலோசனைப்படி இதை வந்து செய்யணும். குளியலுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு குளியல். பாலூட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னா தண்ணிக்குள்ளே உட்காந்துட்டு எனர்ஜி வந்த உடனே மறுபடியும் வந்து இறை தேட போயிடும். அந்த லாஜிக் தான். இருந்தாலும் அதை விட நிறைய பலன்கள் பார்த்திங்கன்னா நம்முடைய எல்லோரும் உட்காந்துட்டே வேலை செய்கிறோம். இந்த தூக்கமின்மைக்கு இது என்ன பலன்கள் பார்த்திங்கன்னா உடம்புல நம்ம உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. நீர் நீர் தான் முக்கியம். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம நீரால் ஆனது. இந்த நீர் சத்து உடம்பு கிடைச்ச உடனே என்ன ஆகும்னா, இங்கே கிட்னி இருக்குது, சிறுநீரகம். சிறுநீரகம் அதிகமாக வந்து நீரால் தான் ஆனது. அதே போல் வந்து பக்கத்தில் இங்கே பேங்க்ரியாஸ், எல்லா உறுப்பும் வைட்டல் ஆர்கன்ஸ் இங்கே இருக்கும்பொழுது இதை உட்காந்துட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல உள்ள கழிவுகள் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி மூலமாக வெளியே வந்துடும். இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாமலே வந்து இருக்கிற நோய் குணமாயிடும். நீங்கள் கேட்கலாம், தண்ணியில் உட்காந்தா எப்படி குணமாயிடுச்சு? முதல்ல முதல் நாள் நீங்கள் உட்காந்துட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு எழுந்த உடனே ஒரு ஜக்கு வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றி பார்க்கணும். அந்த தண்ணி எடுத்து பார்த்தீங்கன்னா நுரை வந்து அதிகமாக நுரை இருக்கும். அப்படி நுரை அதிகமாக இருக்குன்னா என்ன காரணம்னா, நம்முடைய உடம்புல கழிவுகள் வந்து வெளியேறிச்சு, வெளியேறி த தண்ணியில் வந்துருச்சுன்னு அர்த்தம். முதல்ல ஒரு கொஞ்ச நாளுக்கு அதுக்கடுத்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழித்து நீங்கள் தண்ணியை அதில் உட்காந்துட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா நுரையே அடிக்காது. காரணம் என்னென்னா, அதில் வந்து கழிவுகள் வந்து கொஞ்சமாக டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடும். அதே போல் கேரண்டியாக நமக்கு வந்து அந்த இன்டர்னல் ஆர்கன்ஸ் வந்து எந்த உறுப்புமே என்ன செய்யாதுன்னா பழுதடையாது. எல்லா வேலை செய்கிறவங்களும் நான் இரவில் வந்து அல்லது காலையில் காலைல ஒரு அரை மணி நேரம், ஈவினிங் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டோன்னா நம்முடைய உடலில் உள்ள எல்லா நோய்களும் போயிடும். மெயினாக வந்து தூக்கம் வராதவங்க இதை கரெக்டாக பண்ணிங்கனாலே போதும், நல்ல தூக்கம் வந்துடும். இடுப்பு குளியல் டப்பு வந்து பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் வந்து ஃபைபராக கொடுக்குறோம், பிளாஸ்டிக் இல்லை. நீங்கள் என்ன பண்ணிங்கனாலும் அந்த அளவுக்கு உடையாது. கடைசியில் கீழே ஒரு பாட்டம் போட்டு கொடுத்துட்றோம். ஏறக்குறைய ஒரு எட்டு வருஷம் எட்டு வருஷம் வரும். எவ்வளோ பெரிய வெயிட்டானவங்கனாலும் உட்காரலாம். நம்முடைய சென்டர்லேயே வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா, ஆன்லைன் மூலம் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கே வந்து நேரடியாக வந்துடும். முதுகுந்தண்டு குளியல் டப்பு இதையும் வந்து நம்ம இங்கேருந்து நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிங்கன்னா இதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதனுடைய முக்கியமான பலன்கள் பார்த்திங்கன்னா, அதாவது முதுகுத்தண்டில் வந்து அந்த எல் ஃபோர் எல் ஃபைவ், அதே நேரத்தில் சி சி ஃபோர் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க இதை காலையிலையும் சாயங்காலம் பண்ணோம்னா ஒரு அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம் இந்த தண்ணீரில் வந்து இந்த குளியல் பண்ணோம்னா நம்ம உடம்புல கூடிய அந்த முதுகுத்தண்டு பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். நீங்கள் முதுகுத்தண்டு எப்பவும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. த தலைக்கு போகக்கூடிய நரம்புகளும் நல்ல முறையில் வந்து சரி செய்யப்பட்டு ரத்த ஓட்டம் வந்து நல்ல எல்லா இடத்துக்கும் செல்லும். முதுகுத்தண்டில் எங்கேயாவது ஒரு சில இடங்கள் அடிக்கடி பார்த்திங்கன்னா கிராம்ப் இருக்கும், அடிக்கடி வாய் தொல்லை இருக்கிறதுனால அங்கங்கே பிடிச்சிக்கிடும். அவர்கள்லாம் வந்து இதை செய்தோம்னா நோயிலிருந்து முழுமையாக விடுபடலாம். ஆன்லைனில் தேவைப்படுறவங்க இதை ஆர்டர் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே அனுப்பி வச்சு.
வணக்கம், என் பேர் ஸ்ரீதரன்.
நான் ஒரு இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன். ஆக்சுவலாக லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக தான் இங்கே சங்கர யோகா வரேன். எனக்கு ரொம்ப வருஷமாக தூக்கம் தூக்கம் ப்ராப்ளம் இருந்தது. இன்பிட்வீனில் நைட்டில் இன்பிட்வீனில் எழுந்துப்பேன். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்பட்டு ஹோல் டே ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கும். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது ஒர்க் பண்ணவே முடியாது தூக்கம் இல்லாமல். ஸோ அந்த ஹோல் டே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்போது வந்து ச என் ஒய்ஃப் மூலிமா இன்டர்நெட்டில் பார்த்துட்டு சங்கர யோகா கேள்விப்பட்டு சரின்னு சொல்லிட்டு சங்கர யோகா சேரலான்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் சார் சில சஜஷன் பண்ணார், த்ரீ மந்த்ஸு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் பாருங்கன்னு சொல்லிட்டு. தென் அதுக்கப்புறம் சங்கர யோகாவில் வந்து கண்டினியூஸாக யோகா கிளாஸ் வந்துட்டு இருந்தேன். தென் நான் அவங்க சொல்கிறபடி ஹிப் பாத், ஸ்பைனல் பாத், அதுமாட்டு வந்து ஆயில் பாத் எடுத்தேன், ஸ்டீம் பாத் எடுத்தேன். ஆனால் கண்டினியூஸாக யோகா வந்துகிட்டே இருந்தேன். தென் இப்போ ஸ்லோலி ஸ்லோலி இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்ட் ஆகி இப்போ அது நைட்டில் கண்டினியூஸாக தூங்க ஆரம்பிச்சிட்டேன். எஸ்பெஷலி அந்த இன்பிட்வீனில் இன்ட்ரப்ஷன் இல்லாமல் தூங்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகுது. அப்புறமா இந்த அந்த ஹோல் டே தூங்குறதுனால, நைட் ஃபுல்லாக தூங்குறதுனால மறுநாள் ஆஃபீஸில் எனக்கு ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது. என்னால் ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண முடியுது. இது ரொம்ப இங்கே வந்து சின்ன சின்ன எக்ஸசைஸ் தான் சொல்லி தராங்க. யோகாசனம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொசிஷனில் அது கரெக்டாக பண்ணோடனே அது அது ஒரு பெரிய மேஜிக் மாதிரி ஆகி தூக்கம் எனக்கு இப்போது ஃபுல்லாக இன்ட்ரப்ஷன் இன்ட்ரப்ஷன் இல்லாமல் ஃபுல்லாக வருது. அதுவே ஒரு பெரிய கிஃப்டட் மாதிரி எனக்கு தெரியுது. Thanks to Sankara Yogas.
வணக்கம், என் பேர் துரைபாபு. நான் தாம்பரத்துலேருந்து தான் வரேன். சங்கராவுக்கு கடந்த ஆறு மாதங்களாக வந்துட்டுருக்கேன். கால் வலியால் வந்துருந்தேன். மாஸ்டர்கிட்ட வந்து யோகா பயிற்சி எடுத்ததுனால கால் வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நான் மட்டும் இல்லை, என் பையனும் சளி தொந்தரவால் இந்த மூக்கு அடைப்புனால அவனும் கூட வந்தான். அவனுக்கும் இப்போ ப்ர பிரச்சனை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மாஸ்டர் வந்து எங்களுக்கு நல்ல பயிற்சி கொடுத்தாரு.
தூக்கமின்மை.
இங்கே தூக்கமும் நல்லா வருது. இப்போ நைட்டில் நல்லா தூங்குறேன். இங்கே வந்து ஸ்டீம் பாத், இப் பாத், மண் குளியல் எல்லாம் போடணும், நல்லா தூக்கம் வருது. நல்லா இருக்கு இந்த யோகா வந்தது. Thanks Perumal மாஸ்டருக்கு. சங்கர யோகாவுக்கு வந்து எல்லோரும் வந்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன்.
வணக்கம் சார், என்னோடய பேர் கேசவ பெருமாள். நான் பெருங்களத்தூர்லேருந்து வர்றேன். கடந்த ஒரு நான்கு மாத காலமாக நான் சங்கர யோகாவில் வந்து யோகா பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். In addition to that yoga, food control and hip bath, spine bath, oil bath, இது மாதிரி நிறைய பாத்தும் கொடுக்குறாங்க. ஸோ என்னோடய வெயிட் லாஸ் வந்து பார்த்திங்கன்னா டிராஸ்டிக்காக இருந்தது. ஒன் not six KG இருந்தேன். இப்போது ninety six K G, around ten K G within three months. It's drastic. என்னோடய ப்ரெஷர் லெவலும் பார்த்தீங்கன்னா பயங்கர டவுன் ஆகிருக்கு. அண்டு ஸ்லீப்பிங் மெயினாக என்னோடய ஆஃபீஸ் ஒர்க் ப்ரெஷரில் ஸ்லீப்பிங் வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து நைட்டு நல்லா தூங்குறேன். கண்ணு சொக்கி தூங்குறதுன்னு சார் சொல்லுவார். ஸோ கண்ணு சொக்கி தூங்குறேன். ஸோ நல்லா இருக்குது. So thanks to Sankara Yoga, Perumal சாருக்கு ரொம்ப நன்றி.
Hi, my name is Sanathkumar. My age is fifty.
இங்கே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணியிருந்தேன். இருபத்தேழு வயசில் எனக்கு வந்து பித்தப்பை எடுத்தாங்க. ஸோ பித்தப்பை எடுத்ததுலேருந்து எனக்கு அசிடிட்டி இஷ்யூ இருந்தது, கொஞ்சம் லைட்டாக ப்ரெஷராக இருந்தது. ஸோ டுவெண்ட்டி இயர்ஸாக வந்து I'm practising several yogas, food எல்லாமே. Fortunately I came here last January. So சார்கிட்ட வந்த அன்றைக்கே எனக்கு வந்து பெரிய ஒரு what can I say, என்னடா இப்படி சொல்லிட்டாரேன்னு ஒரு மனசு கஷ்டமாக இருந்தது. கொடுத்த ஃபுட்டு வந்து ஆரம்பத்தில் ஒரு ஒன் வீக் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா see drastic changes in my body. Not only acidity, pressure, entire body has been changed. Day by day day by day பார்த்தீங்கன்னா என்னோடய ஏஜ் குறைஞ்சி இப்போ போன்ஸு, மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்த்தனிங் ஆகி நல்லாவே இருந்தது. மோரோவர் இங்கே கொடுக்குற தெரப்பீஸ், that is மட்டு, இலை, அப்புறம் வந்து ஸ்டீமு, எல்லாத்துக்கும் மேலே எனக்கு வந்து சப்போர்ட். நம்ம என்ன ஒரு டவுட் கேட்டாலும் சரி, அவங்க அந்த எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது, அக்செப்டபுளாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பாடியில் நான் நிறைய changes month on month month on month பார்த்தீங்கன்னா புது புது மாற்றங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா looking so young and smart. ஐம்பது வயசு மாதிரியே தெரியல, ஒரு பதினஞ்சு இருபது வயசு பையனுக்கு இருக்கிற ஒரு கெப்பாசிட்டியும் ஒரு எனர்ஜியும் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற அசோசியேட்ஸ் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே not only therapies, physically and family wise they are supporting us a lot, giving more and more that is knowledge. You can learn here more. அதாவது இங்கே தெரப்பி நோய்க்கு மட்டும் இங்கே வந்து க்யூர் கிடையாது, நம்ம வாழ்க்கைக்கு நிறைய சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ்க்கும் இங்கே சால்வ் பண்ணுறாங்க. ஸோ மக்கள் நீங்கள் எல்லாம் வந்து இங்கே பயன்படுறன்றது என்னுடைய ஆசை. சங்கராக்கும் அசோசியேட்ஸ்க்கும் நன்றி.
வணக்கம், என் பேர் பரத். கடந்த கிட்டத்தட்ட நான் ஒன்றரை வருஷமாக இங்கே வரேன் யோகா சங்கரா யோகா பயிற்சி மையத்துக்கு. யோகா பயிற்சி பண்ணுறதுனால என்னோடய உடல் எடை குறைஞ்சிருக்கு. முன்னாடி இங்கே வந்து முன்னாடி எண்பது கிலோ எண்பது இருந்துச்சு, இப்போ செவ செவன்ட்டி ஃபோருக்கு வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து இயற்கை உணவு, யோகா பயிற்சி, அதன் மூலமாக என்னோட உடல் உடல் எடையை குறைத்துள்ளேன்.
ஓகே மக்களே, ஃபுல்லாகவே நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சார் உங்களுக்கு பக்காவாக எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. உங்களுக்கு பிராண இந்த மூச்சு பயிற்சி, யோகா பயிற்சி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இலை குளியல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண் குளியல் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாகவே வந்து நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. எல்லா நோய்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் உங்களுக்கு என்னென்ன இருக்குது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து இயற்கை முறையில் சொல்யூஷன் வந்து சார் கொடுத்துட்ருக்காங்க. சாரோட நம்பர், அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வரும். இமீடியட்டாக நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பயிற்சிகள் எல்லாமே வந்து போய்கிட்டு இருக்கு. ஆன்லைன் கிளாஸஸும் இருக்குது. டேரெக்டாக நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டே வந்து எல்லாத்தையுமே பக்காவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே வந்து உபயோகமாக இருக்கிற மாதிரி தான் இந்த வீடியோ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்கள் ஃபேமிலி எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னொரு சிறப்பான சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் அருண்.